வணக்கம் நண்பர்களே. நேற்றைய நாளில் தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் நேரலை வர முடியாமல் போனது. உங்களுக்கு அதை அறிவித்திருந்தேன். நள்ளிரவு வேளையில் இல்லாவிட்டால் அதுக்கு பிறகுதான் நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சி ஒன்று நிறைவடைந்தது. மிக முக்கியமான தவிர்க்க முடியாத நிகழ்ச்சி. எனவே உங்களுக்கும் அதை அறிவித்திருந்தேன். ஒளிப்பதிவு செய்யப்பட்ட காணொலி வருவதாக சொல்லியிருந்தேன். இன்றைய இரவு ஏழு முப்பதுக்கு இடம்பெறுகின்ற போட்டிக்கு முன்னதாக நேற்றைய இரண்டு போட்டிகளை பற்றியும் இன்னும் முக்கியமான சில விளையாட்டு விடயங்களையும், அதாவது இதுவரை எனக்கு கிடைத்திருக்கின்ற இன்றைய நாளுக்கான விளையாட்டு விடயங்களையும் சேர்த்து கொண்டு வருகிறேன். எனவே உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒளிப்பதிவு காணொலியாக இது இருக்கும். நேற்று லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஒரு பக்கம் ஆதிக்கம் செலுத்தி வென்ற போட்டியில் எக்கச்சக்கமான ஓட்டங்கள். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆதிக்கம் என்று நான் சொல்வது வேறு விதமான ஆதிக்கம். ஆரஞ்சு கேப், பர்பிள் கேப் இந்த இரண்டிலும் அவர்களது ஆதிக்கம் ஒரு பக்கம் இருக்க, கொல்கத்தா விடாமல் போராடி இருந்தது. அதுக்கு முதலில் பாராட்டுக்களை சொல்ல வேண்டும். ஆனால் கொல்கத்தாவிலே வைத்து லக்னோ தன்னுடைய வெற்றி கொடியை நாட்டியிருப்பது உண்மையில் மிகச் சிறப்பு. அதுவும் மிச்சல் Marsh மற்றும் நிக்கலஸ் Pooran ஆகியோர் தங்களது முழு பலத்தை இப்பொழுது வெளிப்படுத்தி தாங்கள் எவ்வாறு பண்ட் மோசமாக ஆடினாலும் கூட மற்றவர்கள் பெரிய அளவில் கை கொடுக்காவிட்டாலும் பூரானை மட்டும் நம்பிக்கொண்டே தாங்கள் சிறப்பான முறையில் ஆடலாம் என்பதை காண்பித்திருக்கின்றனர். அதுவும் இந்த பருவகாலம் மிச்சல் Marsh வேறு மிகச் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். மறுபக்கம் சென்னையின் சோகம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நூற்று எண்பது பிளஸ் ஓட்டங்களை அவர்கள் தாண்ட முடியாமல் போன பதினோராவது போட்டியாக நேற்றைய போட்டி மாறியிருக்கிறது. ஆனால் பஞ்சாப் கிங்ஸ் அபாரமான வெற்றி அவர்களுக்கு முல்லன்பூரில் வைத்து, முல்லன்பூர் பெரிய அளவில் அவர்கள் புதிதாக உருவாக்கிய சண்டிகார் இரண்டு நியூ சண்டிகார் மைதானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மைதானம் அவர்களுக்கு பெரிய அளவில் ராசி இல்லை என்று சொல்லி சொல்லப்பட்டுக் கொண்டது வேளையில் பஞ்சாப் கிங்ஸ் முகாமைத்துவத்துக்கு ஒரு சின்ன குழப்பம். நல்ல அழகான மைதானம், நிறைய இருக்கைகள், சண்டிகார் மொஹாலி மைதானத்தை விட மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டாலும் இந்த மைதானம் ராசி இல்லை என்பது அவர்களை உறுத்தி கொண்டே இருந்தது. ஆறு போட்டிகளில் ஒரே ஒரு வெற்றி. நேற்றைய நாளில் அவர்கள் ஏழாவது போட்டியில் இரண்டாவது வெற்றி, அதுவும் அபாரமான வெற்றி ஒன்றை பெற்றிருக்கின்றார்கள். அதுவும் பஞ்சாப் சார்பாக Priyansh Arya பெற்றுக்கொண்ட சதம் அவர்களால் கொண்டாடப்படுகின்ற சதமாக மாறுவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அவருக்கு ஒரு தனியான புதிய பட்டப்பெயரையும் கொண்டு வந்து விட்டார்கள், பேபி ஃபேஸ்ட் பாம்பர் என்று. இவரை பற்றி பல பேர் என்னிடம் கேட்டிருந்தார்கள், அண்ணா அது என்ன டிபிஎல் இருந்து ஐபிஎல் என்று சொல்லி சொல்கிறார்களே, அப்படியானால் என்ன என்று சொல்லி கேட்டிருந்தீர்கள். அவரை பற்றி, Priyansh Aryaவை பற்றி சில சுவாரஸ்யமான விடயங்களை கொண்டு வரலாம். Priyansh Arya நேற்றைய நாளில் அடித்தது ஐந்தாவது வேகமான ஐபிஎல் சதம். அதுபோல பஞ்சாப் சார்பாக அடிக்கப்பட்ட இரண்டாவது வேகமான ஐபிஎல் சதம். இது மட்டுமல்லாமல் இந்தியாவின் துடுப்பாட்ட வீரர் ஒருவரால் அவர் அறிமுகமான பருவகாலத்திலே ஆடப்பட்ட முதலாவது சதம். விராட் கோலி, ரோஹித் சர்மா, சுப்மன் கில், ருத்துராஜ் கெய்க்வாட் என்று இந்தியாவின் இளம் துடுப்பாட்ட வீரர்கள் யாருமே புரியாத சாதனையை இந்த Priyansh Arya படைத்து விட்டார் என்பது ஆச்சரியம் தானே. அவரை பற்றியும் பேசுவோம், நிறைய விடயங்களை பேசுவோம். இன்று இலங்கை ஏ அணி அறிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது அயர்லாந்து, ஆப்கானிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகள் மோதுகின்ற முக்கோண தொடரில் ஒரு போட்டி ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிறது. இலங்கை அணி சதீர சமரவிக்ரம தலைமையில் அறிவிக்கப்படுகின்றது. அந்த அணி பற்றியும் பார்க்கலாம். இன்னும் பல சுவாரஸ்யமான விடயங்கள் இன்றைய நாளில் கிடைத்திருக்கின்ற விடயங்களை பார்க்கலாம். ஆனால் ஆரம்பத்திலேயே ஒரு சோகமான கிரிக்கெட் செய்தியோடு ஆரம்பிப்பது பொருத்தம் என்று நான் நம்புகிறேன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் போது Will புகோவ்ஸ்கியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆஸ்திரேலிய அணியின் மிகச் சிறப்பான மிக திறமையான வீரர் என்று கொண்டாடப்பட்ட ஒருவர், தன்னுடைய அறிமுகத்திலேயே அசத்திய ஒருவர். அந்த will Pucovski இப்பொழுது துரதிருஷ்டவசமாக தான் எந்த ஒரு சர்வதேச கிரிக்கெட்டிலும் இனி பங்கெடுக்க மாட்டேன் என்று அறிவித்திருக்கிறார் என்ற துயரமான செய்தியை வெளிப்படுத்தி இப்பொழுது விலகுகிறார். என்ன காரணம்? யார் இவர்? ஆஸ்திரேலியாவின் மிக இளமையான திறமையான வீரர். தன்னுடைய அறிமுக பருவகாலத்திலே அசத்தலாக ஆடிய பிறகு இன்னும் ஒரு ரிக்கி பாண்டிங் போல, இன்னும் ஒரு மைக்கேல் கிளார்க் போல, இன்னும் ஒரு ஸ்டீவ் ஸ்மித் போல வருகிறார் என்று சொல்லியெல்லாம் கொண்டாடப்பட்ட ஒருவர். இந்தியாவுக்கு எதிராக ஒரு டெஸ்ட் போட்டியிலும் ஆடியிருந்தார். சதங்களை, இரட்டை சதங்களை வேகமாக விளாசுவதில் பயங்கர கெட்டிக்காரர். அதுவும் ஃப்ரண்ட் ஃபுட்டில் வந்து ஹுக் அடிப்பது, புல் அடிப்பது போன்றவற்றில் மிகச் சிறப்பான வீரர். இப்போதான் அவருக்கு வயது இருபத்தேழு. இப்படி இருக்கும்போது ஆஸ்திரேலியாவின் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட அணியில் ஆடி மெல்பர்ன் ஸ்டார்ஸ் அணிக்காக பிக் பேஷ் லீக் போட்டிகளில் ஆடி ஆஸ்திரேலியாவின் டெஸ்ட் அணி வரை வந்த அவரால் ஏன் இத்தனை காலம் ஆட முடியாமல் போயிருக்கிறது? இப்போது அவருக்கு வயது இருபத்தேழு, முப்பத்தாறு டெஸ்ட் போட்டி, முப்பத்தாறு முதல் தர போட்டிகளில் அவரது சராசரி நாற்பத்தைந்து தசம் ஒன்று ஒன்பது, ஏழு சதங்கள் ஒன்பது அரைச்சதங்கள் என்று அசத்தலாக ஆடிய ஒருவர். ஆடிய ஒரே ஒரு டெஸ்ட் போட்டியிலும் ஒரு அரைச்சதத்தோடு எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். இவருக்கு இருக்கிற கொடுமை என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பித்தும் தொடர்ச்சியாக தலையிலே பந்து பட்டபடி இந்த கன்கஷன் என்பது அவருக்கு தொடர்ச்சியாக தொல்லை கொடுத்து கொண்டே வந்திருந்த ஒரு விடயம். இதனால் தொடர்ந்து இவர் விளையாட வருவார், அதுக்கு பிறகு மீண்டும் கன்கஷன். இந்த கன்கஷனையே தொடர்ச்சியாக இவருக்கான சிக்கலாக இருந்ததன் காரணமாக இவருக்கு மிக பெரும் குழப்பமாக இருந்தது, இவரால் தொடர்ந்து ஆட முடியுமா இல்லையா என்று. எனவே இவர் தான் மீண்டும் கிரிக்கெட் ஆட மாட்டேன் என்று இரண்டு மூன்று வருடங்களுக்கு முதல் சொல்லி விலகி இருந்தார். அதுக்கு பிறகு மீண்டும் ஒரு தடவை அவர் ஆடுவதற்கான முயற்சியை மேற்கொண்டு நூறு டெஸ்ட் போட்டிகளை ஆடுவது தன்னுடைய லட்சியம் என்று ஒரு மூன்று வருடங்களுக்கு முதல் வழங்கிய பேட்டியிலே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்போது அவரால் ஆட முடியாமல் போயிருக்கிறது என்பது மிக பெரும் துயரமாக இங்கே இருக்கிறது. இந்தியாவோட அறிமுகமான காலம் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி. அப்போது அவர் ஆடக்கூடிய வாய்ப்பு, அடுத்த போட்டியிலும் ஆடக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அதுக்கிடையில் முதல் தர போட்டி ஒன்றில் ஆடி தலையில் பந்து பட்டதன் காரணமாக அவர் இடைநடுவே விலக வேண்டியிருந்தது. அப்படி தொடர்ச்சி ஆடியிருந்தால் இப்பொழுது நாற்பது டெஸ்ட் போட்டிகளை அவர் ஆடியிருக்கலாம். இப்பொழுது மிக துயரத்தோடு தான் எந்த ஒரு டெஸ்ட் போட்டிகளிலும் இனி ஆடப்போவதில்லை என்று அறிவித்திருக்கின்றார் தன்னுடைய மருத்துவ காரணங்களுக்காக. இதனால் வில் புகோவ்ஸ்கியை நாங்கள் மீண்டும் பார்க்க முடியாது கிரிக்கெட் விளையாட்டு வீரராக. ஆனால் தான் மீண்டும் பயிற்றுவிப்பாளராக இந்த கிரிக்கெட்டில் ஈடுபட்டு தனக்கு கிரிக்கெட் வழங்கியதை தான் வழங்க விரும்புகிறேன் என்று குறிப்பிடுகின்றார். மிக திறமையான வீரர் ஒருவரது இளமைக்கால ஓய்வானது உண்மையில் மிக பெரும் துயரம் தரக்கூடிய ஒன்று. அவருக்கு நாங்கள் விடை கொடுப்போம். இதுவேளையில் இன்னும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். ஐபிஎல் பெரியர்கள் ஒரு பக்கம் இருக்கின்ற நேரத்தில் பாகிஸ்தான் சூப்பர் லீக் ஆரம்பிக்க போகிறது நாளை மறுதினம் பதினோராம் தேதி. இந்த பாகிஸ்தான் சூப்பர் லீக் இந்த முறை இடம்பெறப் போவது பத்தாவது பருவகாலமாக இடம்பெறப் போகிறது. இதிலே ஆடப்போகின்ற இலங்கை வீரர்கள், இதிலே ஆடப்போகின்ற நட்சத்திரங்கள் யார் யார் போன்ற பல்வேறு விவரங்களை இன்று இரவு நேரலையில் வரும்போது நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். ஆனால் ஒரு இலங்கை வீரர் இப்பொழுது புறப்பட்டு செல்கின்றார்.
குசல் பெர்ரா. குசல் ஜனித் பெர்ரா இம்முறை பாகிஸ்தான் சூப்பர் லீகிலே கலண்டர் அணிக்காக ஆடுகிறார். எனவே அவர் லாகூர் கலண்டர்ஸ் அணிக்காக இம்முறை ஆடுகிறார். இன்றைய நாளில் அவர் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு நேற்று நேற்று இரவு அவர் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு போன புகைப்படத்தை உங்களுக்கு நான் பதிவிட்டிருந்தேன். ARV Loshan Sports பக்கத்திலே நீங்கள் பார்த்திருக்கலாம். எனவே அடுத்து வேறு யார் ஆடப் போகின்றார்கள், எந்தெந்த அணிகள் ஆடுகின்றன, யார் யார் வீரர்கள் என்று ஒரு பாகிஸ்தான் சூப்பர் லீக் ஸ்பெஷல் என்று இரவு உங்களுக்காக ஐபிஎல் ஸ்கோர்களோடு சேர்ந்து வரும், மறக்காமல் பாருங்கள். இப்போது நாங்கள் நேற்றைய நாளின் ஐபிஎல் இரண்டு திருவிழாக்கள் போட்டிகளை நாங்கள் பார்த்து விட்டு வரலாம். இதிலே மிகச்சிறப்பாக நேற்றைய நாளில் ஆதிக்கம் செலுத்தி வந்த ஒரு அணியாக நான் சொல்லக்கூடியது உண்மையில் Lucknow Super Giants. Lucknow Super Giants நேற்றைய நாளில் கொல்கத்தாவிலே வைத்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸை வீழ்த்தியதன் மூலமாக அவர்களது முழுமையான பலம் வெளிப்பட்டிருந்தது. நேற்று இரண்டு போட்டிகள், இந்த போட்டி தான் தாமதித்து இடம்பெற்ற போட்டி, பிற்போடப்பட்ட போட்டி என்ற காரணத்தால் நேற்று இது ஆடப்பட வேண்டியதாக இருந்தது. கொல்கத்தா நாணய சுழற்சியில் வந்து முதலில் களத்தடுப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் அதுவே அவர்களுக்கு எமனாக போகும் என்று அவர்கள் யோசித்திருக்கவில்லை. இப்படி ஒரு மரண அடியை தாங்கள் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸிடமிருந்து எதிர்பார்த்திருக்கவில்லை என்று அவர்கள் பந்து வீசிக் கொண்டிருந்த போதே அவர்களது முகங்கள் சொல்லின. நிக்கலஸ் பூரானும் மிச்சல் மாஷும் அப்படி ஒரு துடுப்பாட்ட திருவிழாவை நிகழ்த்தி இருந்தார்கள். ஆனால் மாக்ரமும் மிச்சல் மாஷும் ஆரம்பித்து விட்டார்கள். பத்து ஓவர்களில் தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டங்கள் பகிரப்பட்டன. மிக வேகமான அதிரடியான ஆட்டம் ஒன்று. இதிலே மாக்ரம் முதலில் ஆட்டம் இழந்தார். இருபத்தெட்டு பந்துகளில் நாற்பத்தேழு ஓட்டங்கள் எடுத்தார். இரண்டு ஆறு ஓட்டங்கள், நான்கு நான்கு ஓட்டங்கள். முதல் போட்டிகளில் மாக்ரமின் ஓட்டங்கள் சராசரியாக தான் இருந்தன. நேற்று அரைச்சதம் பெறாத அவருக்கு துயரமாக இருந்தாலும் அற்புதமாக நூற்று அறுபத்தேழு என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் ஓட்டங்களை குவித்தார். மிச்சல் Marsh அவருக்கு பிறகு நிக்கலஸ் பூரானோடு சேர்ந்து கொண்டார் இணைப்பாட்டம் புரிய. இரண்டு பேரும் சேர்ந்து எழுபத்தொரு ஓட்ட இணைப்பாட்டம். இதில் மிச்சல் Marsh அடுத்த ஆட்டம் இழந்தார். நாற்பத்தெட்டு பந்துகளில் எண்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். ஐந்து ஆறு ஓட்டங்கள், ஆறு நான்கு ஓட்டங்கள். அதுக்கு பிறகுதான் நிக்கலஸ் பூரானின் துடுப்பாட்ட தாண்டவன் நிகழ்ந்தது. அணியின் ஓட்ட எண்ணிக்கையை இருநூறை தாண்டி இருநூற்று முப்பத்தெட்டு வரை அழைத்துச் செல்ல அவர் வேகமாக அடித்தாடியது காரணமாக இருந்தது. எட்டு ஆறு ஓட்டங்கள், ஏழு நான்கு ஓட்டங்கள், அதிலேயே வந்துவிட்டன எழுபத்தாறு ஓட்டங்கள். அந்த எழுபத்தாறு ஓட்டங்களை தவிர மொத்தமாக எண்பத்தேழு ஓட்டங்களை எடுத்தார் முப்பத்தாறு பந்துகளில். அதிரடி ஆட்டம் கலங்கியது கொல்கத்தா. பந்து வீச்சாளர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். கொல்கத்தாவின் ஸ்பென்சர் ஜான்சனுக்கு மூன்று ஓவர்களில் நாற்பத்தாறு ஓட்டங்கள், ஹர்ஷித் ராணாவின் நான்கு ஓவர்களில் ஐம்பத்தொரு ஓட்டங்கள், இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தாலும் பந்து வீச்சு படுதாகி போனது. ஆனால் வருண் சக்கரவர்த்தி தான் ஓரளவு பரவாயில்லை, நான்கு ஓவர்களில் முப்பத்தொரு ஓட்டங்களை கொடுத்தார். இதுதான் பரவாயில்லை என்று சொல்லக்கூடியது. ரசலின் இரண்டு ஓவர்களில் முப்பத்தி ரெண்டு, சுனில் நரேனின் மூன்று ஓவர்களில் முப்பத்தெட்டு என்று பிளந்து கட்டியிருந்தார்கள். இதனால் இருநூற்று முப்பத்தி ஒன்பது கொல்கத்தாவின் இலக்கு. ஆனால் கொல்கத்தாவும் சற்றும் விட்டுக் கொடுக்காமல் இறுதி வரை போராடி இருந்தது. இறுதியாக அவர்கள் தோற்றது வெறும் நான்கு ஓட்டங்களால் மாத்திரம்தான் எனும் போது எவ்வளவு தூரம் ஆர்வமாக ஆவேசமாக துரத்தி இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரியும். அவர்கள் சறுக்கியது துடுப்பாட்டு இடங்களில் வீரர்கள் சில பேரை நிறுத்திய இல்லாவிட்டால் மாற்றி மாற்றி அனுப்பிய தவறு என்று நான் கருதுகிறேன். டி காக் ஆரம்பத்திலே பதினைந்து ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்த பிறகு சுனில் நரேனும் ரஹானையும் அந்த ஓட்ட வேகத்தை சற்று குறைய விடாமல் வேகமாக அடித்தாடியிருந்தார்கள். பவர் பிளேக்குள்ளே தொண்ணூறு ஓட்டங்களை கடந்திருந்தார்கள். அவ்வளவு அதிரடி. அதுவும் ரஹானையும் சுனில் நரேனும். ரஹானே லாபகமாக தன்னுடைய ஸ்ட்ரோக் பிளே மூலமாகவே சிக்சர்கள் பவுண்டரிகளை விளாசி தள்ளியிருந்தார். முப்பத்தைந்து பந்துகளில் அறுபத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு ஆறு ஓட்டங்கள், எட்டு நான்கு ஓட்டங்களோடு சுனில் நரேன் முன்னதாக தன்னுடைய பங்களிப்பை வழங்கிவிட்டு போனார். இருநூறுக்கு மேற்பட்ட ஸ்ட்ரைக் ரேட்டிலே பதிமூன்று ஓவர்களில் நூற்று அறுபத்தி ரெண்டு ஓட்டங்கள். இன்னும் ஏழு ஓவர்கள், அதாவது நாற்பத்தி ரெண்டு பந்துகள் இருக்கின்றன. வெற்றி பெறுவதற்கு தேவையான ஓட்டங்கள் இன்னும் எழுபத்தேழு.
எனவே வேகமாக அடித்தாடக்கூடிய ஒருவர் அந்த இடத்திலே தேவைப்படுகிறார். ரகுவன்ஷி வழமையாக நான்காம் இலக்கத்திலே ஆடுபவர். ரகுவன்ஷி அனுப்பவில்லை. ரசல் இருக்கின்றார், ரிங்கு சிங் இருக்கின்றார், வேகமாக அடித்தாடக்கூடியவர்கள். ஆனால் ராமன்தீப் சிங்கை அனுப்புகின்றார்கள். ராமன்தீப் சிங்கின் ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்று அறுபத்தி ரெண்டு. ஆனால் அவரை விட அனுபவம் வாய்ந்த சர்வதேச ரீதியில் தங்களை வெளிப்படுத்திக் கொண்ட இரண்டு ஹிட்டர்ஸ் இருக்கும் போது தனக்கு பழக்கமான இடத்திலே ஸ்ட்ரோக் பிளே ஆடிய ஓட்டங்களை வேகமாக எடுக்கிற ஃபார்மில் இருக்கின்ற அங்கிரீஷ் ரகுவன்ஷி இருக்கும்போது ராமன்தீப் சிங்கை அனுப்பியது எந்த விதத்தில் நியாயமானது என்று சொல்லி புரியவில்லை. ஒரு வேளைகளில் ரஹானே போல ஆடக்கூடிய ஸ்ட்ரோக் பிளே செய்யக்கூடிய ஒருவரும் தேவையான போது ஹிட்டராக ஆடக்கூடிய ஒருவருமான ராமன்தீப் சிங்கை அனுப்பினால் மறுபக்கம் வெங்கடேஷ் ஐயர் இருக்கிறார் தானே என்ற ஒரு எண்ணத்திலே அனுப்பியிருக்கக்கூடும். ஆனால் ராமன்தீப் சிங் ஆட்டம் இழக்கின்றார். வெறும் நான்கு ஓட்டங்கள் மட்டும் மேலதிகமாக சேர்க்கப்பட்ட வேளையில் அடுத்து வருகின்ற ரகுவன்ஷியும் அபாரமான பவுண்டரி ஒன்றை பெற்றுக்கொண்ட பிறகு அவர் ஆட்டம் இழக்கின்றார். நூற்று எழுபத்து மூன்றுக்கு ஐந்தாக மாறுகிறது. அடுத்து வெங்கடேஷ் ஐயரும் மாட்டிக் கொள்கிறார் நூற்று எழுபத்தி ஏழுக்கு ஆறு. ரசல் வந்தார். ரசல் வந்து ஒரு சிக்ஸர் ஒன்றை விளையாசிய பிறகு அவரும் தாக்கூரின் பந்து வீச்சில் மாட்டிக்கொண்டார். அவரும் ஆட்டம் இழக்கிறார். நூற்று எண்பத்தைந்துக்கு ஏழு விக்கெட்டுகள். அப்படியே கதை முடிந்தது. ரிங்கு சிங் மட்டும் ஒரு பக்கம் தனித்திருக்க அவரால் தனித்து ஆட முடியாது. அப்படி இருந்தும் போராடி பார்த்து இறுதி வரை கடைசி ஓவரில் மிகச் சிறப்பாக ஆடி ரிங்கு சிங் பதினைந்து பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தெட்டு ஓட்டங்களை எடுக்க அணி வெறும் நான்கு ஓட்டங்களால் தோற்று போனது. ஹர்ஷித் ராணாவும் தனக்கு கிடைத்த பந்துகளை வைத்துக் கொண்டு சமாளித்திருந்தார். எனவே இதிலே கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வெற்றிக்கு கிட்ட வந்து தோற்பதை போல ஒரு கவலை ஒன்று இருக்காது. அதுவும் சொந்த மைதானத்தில் இவ்வளவு பெரிய ஓட்ட எண்ணிக்கை இருநூற்று முப்பத்தெட்டு அந்த ஓட்ட எண்ணிக்கையை துரத்தி அடித்து கிட்ட வந்து தோற்போவது என்று சொன்னால் நிச்சயமாக எங்கே ஒரு மயிரிடையில் தான் அவர்கள் தவறு விட்டு விட்டார்கள் என்று அர்த்தம். ஆகாஷ்தீப் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். ஆனால் மறுபக்கம் கொல்கத்தாவின் பந்து வீச்சாளர்களைப் போல லக்னோவின் பந்து வீச்சாளர்களுக்கு சரமாரியான அடி. ஆனால் இரண்டு அணிகளையும் நான் பார்த்த வரைக்கும் ஒரு சரியான அளவு பந்து வீச்சாளர்களை மட்டுமே பயன்படுத்தியிருந்தார்கள். கொல்கத்தாவாவது ஆறு பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியது. லக்னோ அத்தனை அடிவிட அடிவிட தீப், ஆகாஷ்தீப், ஷர்துல் தாக்கூர், அவேஷ் கான், அதுபோல திக்வேஷ் ரத்தி மற்றும் ரவி பிஷ்னோய் ஆகியோரை பயன்படுத்துகின்றார். ரவி பிஷ்னோய் நான்கு ஓவர்களில் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்தார். அதான் சிறப்பான பந்துவீச்சு. நேற்றும் திக்வேஷ் ரத்தி ஒரு விக்கெட் ஒன்றை எடுத்த பிறகு செய்த ஒரு கூத்து மீண்டும் ஒரு தடவை கவனிக்க தோன்றியது. முதல் போட்டியில் அவர் ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு, டிக்கெட்டை கிழித்து போட்டு யாரை வெளியே அனுப்பினார்? நேற்று மிகச்சிறப்பாக ஆடிய பிரியான்ஷ் ஆர்யாவை. நேற்று அவருக்கு அது அந்த முதலில் டிக்கெட்டை கிழித்து அனுப்பிய அந்த கொண்டாட்டத்துக்கு அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. நேற்று குந்தி இருந்து நிலத்திலே எழுதுகிறார், என்னை டிக்கெட் கிழித்ததுக்கு தானே நீங்கள் தண்டப்பணம் அறவிட்டீர்கள், இதற்கு ஏதாவது செய்யுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி. ஆனால் நேற்றும் அவருக்கு தண்டப்பணம் அறவிடப்பட்டதா எச்சரிக்கை செய்யப்பட்டதா தெரியவில்லை. அது ஒரு தனியான கொண்டாட்டமாக இருந்தது. ஆனால் ஒன்று, நேற்று இருபது வைப்பந்துகள் வீசப்பட்டன லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸினால். அதிலே ஐந்து வைப்பந்துகளை தொடர்ச்சியாக வீசியிருந்தார் தக்கூர். யாரும் எதிர்பார்க்கவில்லை இப்படி வைப்பந்துகளை வீச முடியுமாறு. ஷர்துல் தாக்கூர் மட்டும் நேற்று எட்டு வைப்பந்துகளை வீசியிருந்தார். இது நிச்சயமாக கவனிக்கப்பட வேண்டியது ஒன்று. ஸ்லோ பால்ஸுக்கு இவர்கள் முயற்சி செய்திருக்கக்கூடும், இல்லாவிட்டால் வெளியே just wide outside the off stump குறிப்பிட்டார்கள், கொஞ்சம் வெளியே அந்த பந்துகளை அனுப்ப முயற்சித்திருக்கக்கூடும். தப்பித்துக் கொண்டது நேற்று உண்மையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ். ஆனால் ஒன்று, தங்களுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்தி செம்மஞ்சள் ஊதா தொப்பிகளில் எவ்வாறு ஆதிக்கம் செலுத்தி இருக்கிறார்கள் என்று அடுத்த ஸ்கோர்களையும் பார்த்துவிட்டு கொண்டு வருகிறேன். நேற்றைய வெற்றியோடு லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் தன்னுடைய வெற்றியின் எண்ணிக்கையை மூன்றாவதாக அதிகரித்துக் கொண்டது. கொல்கத்தாவுக்கு இந்த தோல்வி அவர்களுக்கு மூன்றாவது தோல்வியாக அமைந்திருக்கிறது. ஆனால் அடுத்த போட்டி தான் மிக பெரும் ஆச்சரியமான போட்டியாக மாறிப்போனது. ஆச்சரியமான போட்டி என்று சொல்லும்போது ஒரு இளம் வீரர் எவ்வாறு தன்னை மிகச்சிறப்பான முறையில் வெளிப்படுத்தலாம், யார் யாரோடு சேர்ந்திருக்கிறார்? Chris Gayle, Yusuf Pathan, David Miller, அதுக்கு பிறகு Priyansh Arya நான்காவது வேகமான ஐபிஎல் சதத்தை நேற்றைய நாளில் பெற்றுக்கொண்டார். கிறிஸ் கெயில் முப்பது பந்துகளில் சதம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்காக. அதுபோல யூசுப் பதான் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ராஜஸ்தான் ராயல்ஸுக்காக அவர் முப்பத்தேழு பந்துகளில் சதம் அடித்து காண்பித்திருந்தார். ஐபிஎல்லில் இரண்டாவது வேகமான சதம். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு அவரது சாதனைத்தான் பின்னர் முறியடித்திருந்தார் கிறிஸ் கெயில். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கிறிஸ் கெயில் ஆடிய அதே பருவகாலத்திலே டேவிட் வீலர் இதே பஞ்சாப் அணிக்காக, அப்போது கிங்ஸ் லெவன் பஞ்சாபாக இருந்த அந்த அணிக்காக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு எதிராக இவர் முப்பத்தெட்டு பந்துகளில் சதம் அடித்தார். நேற்று முப்பத்தொன்பது பந்துகளில் Priyansh Arya சென்னை சூப்பர் கிங்ஸை போட்டு வதைத்தெடுத்தார். அதிலே நம்மவர் மதீஷ பத்திரனவும் மாட்டிக்கொண்டார் என்பது இன்னும் ஒரு பந்து இன்னும் ஒரு பக்கம். ஆனால் சென்னை சூப்பர் கிங்ஸினால் நேற்றைய நாளில் துரத்தப்பட்ட மற்றொரு இலக்கு தவறவிடப்பட்டது. அவர்களுக்கு வழங்கப்பட்ட நூற்று எண்பதுக்கு மேற்பட்ட இலக்குகளை அவர்கள் பதினோராவது தடவையாக தவறவிட்டிருக்கிறார்கள். இது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த சோகம். இந்த சோகத்தை எப்படி நிறுத்தப் போகிறார்கள் தெரியாது. ஆனால் நேற்று இதைவிட கொஞ்சம் அதிகமான சோகமாக இருக்கும். ஒரு டாக்டிக்கல் சேஞ்ச் ஒன்றை சென்னை மிஸ் பண்ணியதன் காரணமாக தான் தோற்று போனார்களா என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. இருநூற்று பத்தொன்பது ஓட்டங்கள் என்ற இலக்கை துரத்தி நேற்று சென்னை பதினெட்டு ஓட்டங்களால் தோற்றது. ஆனால் இருநூறு ஓட்டங்களை தாண்டி இருந்தது. அதுவும் பஞ்சாபுக்கு பெரிய அளவில் ராசி இல்லாத முல்லன்பூர் சண்டிகார் நியூ ஆடுகளத்திலே. எனவே சென்னை விட்ட எந்த தவறு என்று சொல்லி அதை நீங்கள் ஊகித்துக் கொள்ளுங்கள், முடிந்தால் அதை சொல்லுங்கள் எனக்கு, இதுதான் தவறாக இருக்கலாமான்னு சொல்லி. ஆனால் தங்களால் முடிந்த பங்களிப்பை ஓரளவு துடுப்பாட்ட வீரர்கள் வழங்க முனைந்திருந்தார்கள். ஆனால் இன்னமும் தங்களுடைய அணியின் வியூகங்களை சரியான முறையில் உருவாக்க முடியாத ஒரு அணியாக சென்னை தான் இருக்கிறது போல தெரிகிறது. நேற்று பஞ்சாப் அணிக்கும் சென்னை அணிக்கும் இடையிலான போட்டி முல்லன்பூர் மைதானத்தில் இரவு ஏழு முப்பதுக்கு இடம்பெற்ற வேளையில் நாணய சுழற்சியில் நேற்று பஞ்சாப் அணி வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாட விரும்பியிருந்தது. அவர்கள் முடியுமானவரை ஓட்டங்களை பெறலாம் என்று முனைந்திருந்தார்கள். ஆனால் முடியுமானவரை அல்ல, அடித்து விட்டார்கள், சென்னையை முடித்து விட்டார்கள். அதிலும் Priyansh Arya ஒரு பக்கம் விக்கெட்டுகள் போய் கொண்டிருக்கின்றன தொலைபேசி இலக்கம் போல. பிரப்சிம்ரன் சிங் பூஜ்ஜியம், ஸ்ரேயாஸ் ஐயர் அணியின் தலைவர் ஒன்பது, அதுவும் கலீல் அகமதின் மிகச்சிறப்பான பந்துவீச்சு அவரது விக்கெட்டை எடுத்தது. ஸ்டாய்னிஸ் நான்கு ஓட்டங்கள், நெஹால் வதேரா வழமையாக சிறப்பாக ஆடுகிற வதேரா ஒன்பது, கிளென் மேக்ஸ்வெல் ஒன்று என்று சொல்லி ஒரு பக்கம் விக்கெட்டுகள் போயிருக்க அந்த வேளையில் ஸ்கோரை பார்க்க வேண்டும். எண்பத்து மூன்று ஓட்டங்களுக்கு ஐந்து. என்னடா இவங்கெல்லாம் சேர்த்து பார்த்தாலும் இருபது கூட வராதே, அப்ப யார் ஓட்டங்களை எடுத்தது என்று சொன்னால் அணி நூற்று ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுக்கும் போது சதத்தை பூர்த்தி செய்து கொண்ட Priyansh Arya நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் இந்த நூற்று மூன்று ஓட்டங்களை பூர்த்தி செய்து கொண்டார். ஒன்பது ஆறு ஓட்டங்கள், ஏழு நான்கு ஓட்டங்களோடு மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். அதிலேயே வந்துவிட்டன எண்பத்தி ரெண்டு ஓட்டங்கள். யார் இந்த Priyansh Arya? வயது வரும் இருபத்தி நான்கு. இவர் உண்மையில் டெல்லிக்காக ஆடும் ஒன்று ஒருவர். டிபிஎல் என்று கேட்டீர்களே, டெல்லி பிரீமியர் லீக். அந்த டெல்லி பிரீமியர் லீக் மூலமாகத்தான் வெளிச்சம் போட்டு வெளியே வந்த அதிரடி துடுப்பாட்ட வீரர் இவர். அந்த டெல்லி பிரீமியர் லீகின் உள்ளூர் போட்டிகளில் மிகச்சிறப்பாக ஆடியதன் மூலமாக டெல்லி வட்டாரத்தில் அதிகமாக பேசப்பட்ட ஒருவராக மாறியிருந்தார். இதன் மூலமாக இதுவரைக்கும் எந்த ஒரு முதல் தர போட்டியிலும் ஆடாத Priyansh Arya ஏழு லிஸ்டே போட்டிகளில் மட்டும் பதினோரு சராசரியில் ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருப்பவர். ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டிகளை பொறுத்தவரையில் இப்போது நேற்றைய நாளின் சதத்துக்கு பிறகு அவரது இரண்டாவது சதம் இது. ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி எழுபத்தி நான்கிலே மிகச்சிறப்பாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஒருவராக அமைந்திருக்கிறார். இதுவரைக்கும் நாற்பத்தேழு சிக்ஸர்களை விளாசிவிட்டார்.
எனவே சிக்ஸர் அடிக்கிற ஆர்யா என்று அறியப்படக்கூடிய ஒருவராக Priyansh Arya மாறியிருந்தார். நேற்று அதை ஐபிஎல் சர்வதேச மட்டத்திலும் வெளிப்படுத்திவிட்டார். அவரோடு சஷாங்க் சிங் ஒரு இணைப்பாட்டத்தை புரிந்திருந்தார். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தங்களுக்கு இடையில் எழுபத்தி ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். இவர் சதம் பெற்ற வேளையில் சஷாங்க் சிங் தானே சதம் பெற்றது போல மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது இந்த அணியின் ஒற்றுமைக்கும் எவ்வளவு தூரம் அந்த வைப் வேலை செய்கிறது என்பதை காண்பிப்பதாக இருந்தது. மிகச்சிறப்பான ஆட்டம். பயமே இல்லாமல் ஒரு இளம் கன்றுக்குட்டி போல ஆடுகிறார். பத்து பன்னிரெண்டு வயதுக்கு பிறகுதான் லெதர் பாலில் ஹார்ட் பால் கிரிக்கெட் ஆட ஆரம்பித்திருக்கிறார். அது வரைக்கும் வீட்டுக்குள்ளே கொரிடோரில் ஆடி பழகி ஒருவர். ஆனால் பயம் இல்லாமல் ஆடுவது, ஸ்ட்ரோக் பிளே, டைமிங் ஆகியன அவருக்கு கைவந்த கலையாக இருக்கின்றன. கலீல் அகமது, முகேஷ் சௌத்ரி, அஸ்வின், ஜடேஜா, நூர் அகமது, மதீஷ பத்திரன் என்று யாரையும் விட்டு வைக்காமல் மிகச்சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். அதிலும் அஸ்வினின் பந்துவீச்சிலே ஐந்து ஆறு ஓட்டங்கள் மொத்தமாக நேற்று நாளில் பெற்றுக் கொள்ளப்பட்டன. சஷாங்க் சிங் முப்பத்தாறு பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுக்க யான்சன் வந்து இறுதியாக ஒரு பினிஷிங் ஒன்றை கொடுத்தார். சஷாங்க் சிங்கோடு சேர்ந்து பத்தொன்பது பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு ஆறு ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டங்கள், இதனால் இருநூற்று பத்தொன்பது ஓட்டங்களை கடந்தது. சென்னை மீண்டும் தன்னுடைய பந்துவீச்சு வரிசையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கலீல் அகமது ஒரு பக்கம் சிறப்பு, ஆனால் அவருக்கு துணை வரக்கூடியவர்களாக யாரும் தென்படவில்லை. குறிப்பாக ஜடேஜாவின் பந்து வீச்சும் இப்பொழுது மோசமாக இருந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டாலும் நேற்று மூன்று ஓவரில் பதினெட்டு ஓட்டங்களை கொடுத்தார். நான்காவது ஓவர் அவருக்கு கொடுக்கவில்லை. ருத்துராஜ் கெய்க்வாட் பந்து வீச்சு பரிமாற்றங்களில் மிக தவறு விடுகிறார் என்பது தெரிகிறது. சௌத்ரி ஆரம்பத்தில் ஒரு விக்கெட்டை எடுத்த பிறகு மீண்டும் அவருக்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இரண்டு ஓவரில் இருபத்தி ஓட்டங்களை கொடுத்தார். மதீஷ பத்ரனவுக்கு நேற்று ராசி இல்லாத நாளாக போனது. நான்கு ஓவரில் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்கள். அஸ்வின் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தாலும் அவர் நாற்பத்தெட்டு ஓட்டங்களை கொடுத்தார். நேற்று சென்னை உதிரி ஓட்டங்களை கட்டுப்படுத்தியது. எனவே இருநூற்றி இருபது வெற்றி இலக்கு. ஏற்கனவே Priyansh Arya அந்த பேபி ஃபேஸ்ட் பாம்பரின் அதிரடியில் கலங்கி போயிருந்த சென்னைக்கு இருநூற்றி இருபது ஓட்டங்களை துரத்துவதற்கு நல்ல இணைப்பாட்டம் தேவைப்பட்டது. ஆனால் அருமையான இணைப்பாட்டம் ஒன்று பவர் பிளேயில் அறுபது ஓட்டங்களை எடுத்து ரச்சின் ரவீந்திராவும் டெவான் கான்வேயும் இணைந்து தங்களால் அறுபத்தி மூன்று ஓட்ட இணைப்பாட்டத்தை கட்டியெழுப்பினார்கள். ரவீந்திரா இருபத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தாறு ஓட்டங்களை எடுத்தார். டெவான் கான்வே நின்று அரைச்சதத்துக்கு போயிருந்தார். குறிப்பாக அவரும் சிவன் டூபையும் பெற்றுக்கொண்ட எண்பத்தொன்பது ஓட்ட இணைப்பாட்டம் முக்கியமானது. ஆனால் ரிக்வயர்ட் ரன் ரேட் ஆனது உயர்ந்து கொண்டே போய் கொண்டிருந்தது. அந்த வேளையில் இவர்கள் எடுத்த முடிவு மிக தாமதமாக பதினெட்டாவது ஓவரில் டெவான் கான்வேயை ரிட்டையர்ட் அவுட்டாக செய்கின்றார்கள். அதை பற்றி ருத்துராஜ் கெய்க்வாட் பின்னர் குறிப்பிட்டார், தாங்கள் உண்மையில் கொஞ்சம் தாமதமாகிவிட்டோம், ஆனால் அவர் ஆடும் வரை ஆடட்டும், அதுக்கு பிறகு பார்த்து தாங்கள் அவரது ரிட்டையர்மெண்ட்டுக்கு அறிவிக்கலாம் என்று சொல்லி முடிவெடுத்திருந்தார்கள். ஒரு போட்டியிலே அண்மையில் மும்பையில் இடம்பெற்ற போட்டியில் இல்லாவிட்டால் மும்பை அணி ஆடிய போட்டியிலே திலக் வர்மாவை ஓய்வு பெறச் செய்தது போல. ஆனால் இவர்தான் அதிகப்படியான ஓட்டங்கள் அங்கே. சிவன் டூபை இருபத்தேழு பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். என நூற்று நாற்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுகின்ற ஒருவரை ரிட்டையர் செய்ய சொல்லியிருந்தார்கள். ஆனால் தோனி நேற்று வழக்கத்தை விட முன்னதாக முன்பு தோனி ஆடிய ஐந்தாம் இலக்கத்துக்கு வந்திருந்தார். பன்னிரண்டு பந்துகளில் இருபத்தேழு ஓட்டங்களை எடுத்தார். மூன்று சிக்சர்கள் தோனியால் முடிந்தவரை முயற்சி செய்து பார்த்திருந்தார். கடைசி நேரத்தில் எல்லாம் கைவிட்டு போனது போல தெரிந்தது. தோனியும் டெவான் கான்வேயும் இணைப்பாட்டை புரிந்து கொண்டது போது பின்னர் தோனி அதுக்கு பிறகு வந்த ஜடேஜா மற்றும் விஜய் சங்கர் ஆகியோருடைய நிலைப்பாடும் புரிந்து கொண்ட போது போட்டி கிட்டத்தட்ட முடிந்து போனதாக இருந்தது. எனவே இறுதியாக பதினெட்டு ஓட்டங்களால் தோற்று போயிருந்தார். ஆனால் அந்த இடத்திலே குறிப்பாக சிவன் டூபே ஆட்டம் இழக்கும் போது அதற்கு பிறகு இருந்த நான்கு ஓவர்களில் அறுபத்தெட்டு ஓட்டங்களை எடுக்க வேண்டும் என்ற நிலை ஓரளவு போராடக்கூடிய நிலையாக இருந்தது. ஆனால் அந்த இடத்திலே சென்னை போட்டியை கைவிட்டு விட்டதாக என்ற கேள்வி எழுகிறது. டூபே மீண்டும் ஃபார்முக்கு வந்தது சென்னைக்கு ஒரு சின்ன ஆறுதல். இரண்டு சிக்ஸர்கள், மூன்று நான்கு ஓட்டங்கள். தோனி இப்படிப்பட்ட ஃபார்மில் இருக்கின்றார் என்ற போது ஏன் ஐந்தாம் ஆறாம் இலக்கத்தில் தொடர்ந்து ஆடக்கூடாது? அவரால் பழைய பினிஷர் போல ஆட முடியும், சிக்ஸர்களை கொஞ்சம் அடிக்க முடியும். ஆனாலும் இப்போது சென்னையின் தொடர்ச்சியான தோல்விகள் அவர்களை கொஞ்சம் உளைச்சலுக்கு ஆளாக்கி இருப்பதாக தெரிகிறது. நேற்று லோக்கி ஃபெர்குசன் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். மேக்ஸ்வெல் இரண்டு ஓவரில் பதினோரு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். அதுபோல மேக்ஸ்வெலுக்கு நேற்றைய நாளில் அபராதம், டிமெரிட் புள்ளிகள், அவரது ஒழுக்காற்று புள்ளிகள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதே போல அவர் கோட் ஆஃப் கண்டக்ட் என்று சொல்லப்படுகிற ஒழுக்காற்று கோவையை மீறினார் என்று அவருக்கு அபராதமும் விதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் என்ன குற்றங்கள் என்று இதுவரை சொல்லப்படாத விடயமாக இருக்கிறது. குறிப்பாக மேக்ஸ்வெல்லும் இந்த குற்றத்தை முதலாவது அடிப்படையிலான முதலாவது குற்றத்தை இங்கே ஏற்றுக்கொண்டிருந்தார். ஒன்று, அவர் ஆட்டமிழந்த வேளையில் அஸ்வின் அவரை பிடியெடுத்து ஆட்டமிழக்க செய்திருந்தார், அதுவா? இல்லாவிட்டால் அதற்கு பிறகு அவர் விக்கெட் ஒன்றையும் எடுத்திருந்தார், அந்த விக்கெட்டை எடுத்ததா? இப்படி பல்வேறு காரணங்கள் இங்கே எழுகின்றன. குறிப்பாக மேக்ஸ்வெல்லின் பந்துவீச்சு நேற்று மிகச் சிறப்பாக இருந்தது. ரச்சின் ரவீந்திராவை ஆட்டமிழக்க செய்திருந்தார், பிரப் சிம்ரன் அவரை ஸ்டம்ப் செய்திருந்தார். அந்த இடத்திலும் கூட அவர் செலிப்ரேஷன் இல்லாவிட்டால் கொண்டாடும் போது ஏதாவது தகாத வார்த்தைகளை சொன்னாரா? இப்படி பல்வேறு கேள்விகள் இங்கே குழப்பமாக ஒரு பக்கம் இருக்கின்றன. இதை பற்றி ஐபிஎல் இன்னும் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் நேற்றைய சென்னையின் தோல்வி அவர்களை இன்னமும் அதிர வைத்திருக்கின்றது, இன்னும் யோசிக்க வைத்திருக்கின்றது. Priyansh Arya தான் போட்டியின் சிறப்பாடுகள், அதிலே சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. நேற்றைய சென்னையின் தோல்வி சென்னையை தொடர்ந்து ஒன்பதாம் இடத்திலே வைத்திருக்கிறது. பத்தாம் இடத்திலே அவர்களை விட மோசமாக நெட் ரன்ரை வைத்திருக்கின்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இருக்கிறது. சென்னை ஐந்து போட்டிகளில் ஒரே ஒரு போட்டியில் மாத்திரம் வெற்றி. மும்பை சன்ரைசர்ஸும் அவ்வாறான நிலைதான். நேற்றைய வெற்றியை பெற்றுக்கொண்ட பஞ்சாப் கிங்ஸ் தன்னுடைய நான்கு போட்டிகளில் மூன்றாவது வெற்றியை பெற்றுக்கொண்டு இப்பொழுது நான்காம் இடத்தில் இருக்கிறது. மிகச் சிறப்பான வெற்றி. எனவே இப்பொழுது பஞ்சாப், அதுபோல Royal Challengers Bangalore, Gujarat Titans மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய இதுவரைக்கும் கிண்ணம் வெல்லாத நான்கு, இந்த நான்கு அணிகளில் மூன்று அணிகள் இதுவரை கிண்ணம் வெல்லாத அணிகள். அந்த மூன்று அணிகளின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பது இம்முறை ஐபிஎல்லில் ஒரு புது மாற்றம் ஒன்று வரப்போகிறதோ என்ற கேள்வியை எழுப்புகிறது. இன்றைய நாள் இரவு வேளையில் இந்த நான்கு அணிகளில் ஒன்றான குஜராத் டைட்டன்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸை சந்திக்க போகிறது. அகமதாபாத் நரேந்திர மோடி விளையாட்டு மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற போகிறது. எனவே அது விறுவிறுப்பான போட்டியாக இருக்கும். அந்த போட்டி பற்றிய முன்னோட்டமாக ஒரு சில சுருக்கமான விடயங்களை சொல்ல வேண்டும். அதுக்கு முதல் இந்த செம்மஞ்சள் தொப்பி மற்றும் ஊதா தொப்பி விடயங்களை பார்த்து விடலாம். செம்மஞ்சள் தொப்பி மாற்றமே இல்லாமல் தலையிலேயே தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. நிக்கலஸ் பூரானின் தலையிலே அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவர் இருநூற்றி எண்பத்தெட்டு ஓட்டங்களோடு முதலாம் இடத்தில் இருக்க, நேற்றைய நாளில் பெற்றுக்கொண்ட அதிரடி எண்பது பிளஸ் ஓட்டங்களோடு மிச்சல் Marsh இப்பொழுது இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கின்றார். நூற்று இருநூற்று அறுபத்தைந்து ஓட்டங்கள். சூரியகுமார் யாதவ் இவரும் வடமையாகவே இந்த செம்மஞ்சள் தொப்பிக்கு போட்டி போடுகின்ற ஒருவர் நூற்று தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களோடு இப்பொழுது மூன்றாம் இடத்தில் இருக்கின்றார். மறுபக்கம் ஊதா தொப்பியை பொறுத்தவரையில் அதிலே நூர் அகமது தான் மாற்றமே இல்லை. சென்னை அணிக்காக தொடர்ச்சியாக சிறப்பான முறையில் பந்து வீசி வருபவர். ஆனால் சென்னை அணி தோற்றுக்கொண்டே இருந்தாலும் அவர் ஐந்து போட்டிகளில் பதினோரு விக்கெட்டுகள் எடுத்த ஒருவராக இருக்கின்றார். ஹார்திக் பாண்டியா இரண்டு போட்டிகளிலும் அசத்தியும் அவரது அணி தோற்று போனது. அவர் ஐந்து நான்கு போட்டிகளில் பத்து விக்கெட்டுகள். கலீல் அகமது சென்னையின் மற்றொரு பந்து வீச்சாளர் ஐந்து போட்டிகளில் பத்து விக்கெட்டுகள். இந்த இரண்டு பேரும் சிறப்பாக பந்து வீசியும் சென்னை சறுக்குகிறது என்றால் துடுப்பாட்டத்தில் பெரிய ஓட்டை போல தெரிகிறது. மிச்சேல் ஸ்டாக், முகமது சிராஜ் மற்றும் மறுபக்கம் ஷர்துல் தாக்கூர், சாய் கிஷோர், அதுபோல ஜோஷ் ஹேசில்வுட் ஆகியோர் அடுத்தடுத்த இடங்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் ஒன்பது முதல் எட்டு வரை விக்கெட்டுகளை எடுத்துக்கிறார்கள். இன்றைய நாளில் போட்டி ஏதாவது மாறுமா என்பதை பார்க்க வேண்டும். உண்மையில் இப்போது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மிகச் சிறப்பான முறையில் தன்னுடைய அணியின் பலத்தை இங்கே வெளிப்படுத்திக் கொண்டிருக்க பல பேரும் அவதானித்துக் கொண்டிருப்பதாக மும்பை இந்தியன்ஸ், சென்னை போன்ற பாரம்பரிய பலமுள்ள அணிகள் என்ன செய்ய போகின்றன என்ற கேள்வி இங்கே எழுகிறது. செம்மஞ்சள் தொப்பியை பொறுத்தவரையில் இந்த பூரான் Marsh ஆகியோரது முன்னேற்றம் நிச்சயமாக பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும், மற்றவர்களுக்கு நெருங்கி வருவதற்கான சிக்கலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நூர் அகமதை பொறுத்தவரையில் பஞ்சாபுக்கு எதிராகவும் ஒரு விக்கெட்டை அவர் எடுத்திருந்தார். எனவே அவர் இப்பொழுது அடுத்த கட்டத்துக்கு வருவதற்கு முனைந்து கொண்டிருக்கிறார். ஷர்துல் தக்கூர் உண்மையில் யாரும் எதிர்பாராத வகையில் இம்முறை ஏலத்திலே வாங்கப்படாமல் தெரிவு செய்யப்பட்ட ஒருவராக இருக்கும் போது இப்பொழுது ஓரளவு பந்துவீச்சில் நம்பிக்கை கொடுக்கின்ற ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார். பார்க்கலாம் இவர்கள் யார் இறுதிக்கட்டத்திலே முந்திக் கொள்ளப் போகின்றார்கள் என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் சென்னையின் தோல்வி இன்னமும் அவர்களது அணியை சரியான முறையில் கட்டமைக்கவில்லை என்ற கேள்வி இங்கே எழுந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இப்பொழுது ரேஸிலே ரொம்ப பின்தங்கி இருக்கின்றார்கள். அதில் மீண்டு எழுந்து வர வேண்டும் என்பதுதான் இப்பொழுது அவர்களது ரசிகர்களின் மிகப்பெரிய விருப்பமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மறுபக்கம் சன்ரைசர்ஸ் எடுத்த அதே வியூகத்தை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி அமைத்திருக்கிறது என்று பார்ப்போருக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிரடி, ஆனால் கட்டுப்பாடான ஒரு வேகத்தோடு வெறியோடு கூடிய அதிரடி. நிக்கலஸ் பூரான் இதுவரை ஆட்டமிழக்க செய்யப்பட முடியாத ஒரு மனிதராக மாறிக்கொண்டிருக்கிறார். டிராவிஸ் ஹெட் கடந்த பருவகாலங்களில் இருந்த நிலை இப்பொழுது நிக்கலஸ் பூரானை பார்க்கும்போது இருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு அதிகமான சிக்ஸர்களை பெற்றுக் கொண்டவர் பூரான் தான் என்பது அனைவருக்கும் தெரியும். நாங்கள் அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். இலங்கையின் ஏ குழாம் அறிவிக்கப்படுகிறது. இந்த அணி இப்பொழுது ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற போகின்ற ஆப்கானிஸ்தானினால் நடத்தப்பட போகின்ற நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற முக்கோணத்தொடருக்கு செல்கிறது. இன்றைய அந்த முக்கோணத்தொடரின் இரண்டாவது நாள் அயர்லாந்து ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியின் ஸ்கோர்களை நான் இரவு சொல்கிறேன். இப்போது அறிவிக்கப்படுகின்ற இலங்கையின் ஏ குழாமை பொறுத்தவரையில் சதீர சமரவிக்ரம தலைமையில் நுவனிந்து பெர்னாண்டோ, சஹான் ஆராய்ச்சிகே, லசித் குரூஸ் புள்ளே, லஹிரு உதார, காமில் மிஷார, பவன் ரத்நாயக்க, சோனால் தினூஷ, பசிந்து சூரிய பண்டார, சமிந்து விக்ரமசிங்க, முகமது ஷிராஸ், தரிந்து ரத்நாயக்க, தில்ஷான் மதுசங்க, வனுஜ சஹான், துஷான் ஹேமந்த மற்றும் மிலான் ரத்நாயக்க ஆகியோர் அறிவிக்கப்படுகிறார்கள். காமில் மிஷாராவுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைக்கிறது. அதுபோல இந்த வீரர்கள் அநேகமானோர் இப்படியே தொடர்ச்சியாக ஏ அணியிலே மட்டும் ஆடிக்கொண்டு போகின்றார்கள் அந்த கேள்வி எழுகிறது. டெஸ்ட் குழாமிலே இவர்களுக்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இலங்கையின் சர்வதேச குழாமிலே இவர்களில் பல பேர் இப்பொழுது இடம்பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பவர்கள். குறிப்பாக பசிந்து சூரிய பண்டார, சோனால் தினுஷ, பவான் ரத்நாயக்க, நுவனிந்து பெர்னாண்டோ ஆகியோர் தொடர்ச்சியாகவே ஓட்டங்களை குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கான வாய்ப்பு சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும் என்பதோடு ஷிராஸ் மீண்டும் ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்கின்றார். டில்ஷான் மதுசங்க இலங்கையின் ஒரு நாள் குழாமிலிருந்து கழற்றி விடப்பட்டிருப்பவர் இப்போது அண்மை காலமாக ஃபார்மில் இல்லை என்று சொல்லப்படும் வேளையில் டெஸ்ட் போட்டிகளுக்கு வருவதற்கான வாய்ப்பை இங்கே உருவாக்குவார பார்க்கலாம். துஷான் ஹேமந்த், வனுஜ சஹான் ஆகியோரும் ஃபார்ம் இழந்த வீரர்கள் மீண்டும் தங்களை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. அதுபோல மறுபக்கம் மிலான் ரத்நாயக்க டெஸ்ட் குழாமிலே இடம்பெறுவதும் குழாமிலே இடம்பெற்றாலும் டெஸ்ட் அணியிலே அண்மை காலமாக அவருக்கு இலங்கையில் இருக்கின்ற ஆடுகளங்களின் அடிப்படையில் அவருக்கான வாய்ப்பு இல்லை. எனவே இங்கே ஐக்கிய அரபு அமீரகத்திலே தன்னை வெளிப்படுத்துவதன் மூலமாக சிறப்பான முறையில் அணியிலே மீண்டும் இடம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதேவேளையிலே இப்பொழுது இன்னும் ஒரு முக்கியமான தொடர் ஆரம்பிக்கிறது.
விமென்ஸ் வேர்ல்டு கப் குவாலிஃபயர் ஆறு அணிகள் இப்பொழுது மோதுகின்றன. இந்த ஆறு அணிகளில் எந்த அணிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் இரண்டு அணிகளுக்கான வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து மகளிருக்கான ஒரு நாள் உலக கிண்ணத்துக்கான அணிகள் வருகின்ற பதினைந்து போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. அத்தனை போட்டிகளும் லாகூரில் இடம்பெறப் போகின்றன. இதிலே ஏற்கனவே ஆறு அணிகள் தெரிவாகிவிட்டன. இந்தியாவிலே அடுத்த வருடம் இடம்பெறப் போகின்ற மகளிர் உலக கிண்ண போட்டிகளுக்கு இந்தியா போட்டிகளை நடத்துகின்ற நாடாக தெரிவானது. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகள் இப்பொழுது தெரிவாகிவிட்டன. இவர்கள் குறிப்பாக உலக சாம்பியன்ஷிப் என்று சொல்லப்படுகின்ற மகளிருக்கான தரப்படுத்தலில் முதல் இடங்களை பெற்றுக் கொண்டதன் காரணமாக, அதுபோல இந்த அணிகள் தரப்படுத்தல் மூலமாகவும். எனவே இப்பொழுது பங்களாதேஷ், அயர்லாந்து, பாகிஸ்தான், மேற்கிந்திய தீவுகள் ஆகியன இப்பொழுது தெரிவு போட்டிகளுக்காக ஆடுகின்றன. இவர்களோடு இவர்கள் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளவர்கள் தரப்படுத்தலில். அதுபோல் அண்மை காலமாக குவாலிஃபயர்ஸில் இடம் பிடித்து உள்ளே வந்த அணிகளான ஸ்காட்லாந்தும் தாய்லாந்தும் இதிலே சேர்ந்து கொள்கின்றன. இந்த அணிகளுக்கு இடையிலான மோதல் மூலமாக இரண்டு அணிகளுக்கு இந்த உலகக்கிண்ண போட்டிகளுக்கு தெரிவு செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பாகிஸ்தானுக்கு மேற்கிந்திய தீவுகளுக்கும் அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டாலும் ஸ்காட்லாந்து, தாய்லாந்து முதல் தடவையாக இவ்வாறு பங்கு பெறுகின்றன. பங்களாதேஷ் அணியும் அசத்தலான அணி. எனவே விறுவிறுப்பான போட்டிகளாக இந்த போட்டிகள் இருக்கும் என்பதில் நிச்சயமாக மாற்று கருத்தில்லை. ஒரு முக்கியமான தொடராக இந்த தொடர் அமையப் போகிறது என்பது உறுதி. இனி இன்றைய நாளில் இடம்பெறப் போகின்ற குஜராத் அணிக்கும் ராஜஸ்தான் அணிக்கும் இடையிலான போட்டி, இந்த ஐபிஎல்லின் இருபத்தி மூன்றாவது போட்டி பற்றிய சுருக்கமான சில முன்னோட்டங்கள். குறிப்பாக இந்த அணிகளை பொறுத்தவரையில் இந்த இரண்டு அணிகளின் தலைவர்களுக்கு இடையிலான மோதலாக இது கணிக்கப்பட்டாலும் அதில் தப்பில்லை. சஞ்சு சாம்சன் நீண்ட காலமாக இந்திய அணியில் இடம்பெற வேண்டியவர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர். மறுபக்கம் சுப்மன் கில்லை பொறுத்தவரையில் இந்திய அணியின் எதிர்கால தலைவர் என்று இப்பொழுதே முத்திரை குத்தப்பட ஆரம்பித்து விட்டார். இந்த இரண்டு அணிகளும் இப்போது தங்களுடைய இந்த ஐபிஎல் போட்டிகளை பொறுத்தவரையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் பெரிய அளவில் மிகச் சிறப்பான முறையில் ஆரம்பித்ததாக இல்லை. ஆனால் கடந்த போட்டியில் சாம்சன் வந்த பிறகு அணியிலே ஒரு மாற்றம், ஒரு உத்வேகம் தெரிகிறது. தங்களுடைய இரண்டாவது வெற்றியை பதிவு செய்து கொண்டார்கள் நான்காவது போட்டியில். குஜராத் டைட்டன்ஸ் ஒரே ஒரு தோல்வியோடு நான்கு போட்டிகளில் மூன்று வெற்றிகளை பெற்றுக்கொண்டு மிக உறுதியான அணியாக இருக்கிறது. சொந்த மைதானத்தில் போட்டி வருகிறது. ஆனால் சொந்த மைதானத்தில் வைத்துதான் இறுதியாக அவர்கள் தோற்று போனார்கள். இன்றைய நாளில் இடம்பெறுகின்ற போட்டியில் ரபாடா மீண்டும் அணிக்குள்ளே சேர்ந்ததாக தெரியவில்லை. அவர் தனிப்பட்ட ஒரு விடயத்துக்காக தென்னாப்பிரிக்கா போயிருந்தார், திரும்பவில்லை. இஷாந்த் சர்மா தொடர்ந்து இம்பாக்ட் சப்பாக அணியிலேயே வாய்ப்புகளை பெறக்கூடும். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றால் அவர் பந்து வீச்சாளராக வரலாம், இல்லாவிட்டால் முதலிலே பந்து வீச்சாளராக வந்து அவர் இம்பாக்ட் சப் இம்பாக்ட் பிளேயராக மாற்றப்படலாம். மற்றபடி வெளிநாட்டு வீரர்களை பொறுத்தவரையில் ஷெஃபேன் ரத்தஃபர்ட், ஜோஷ் பட்லர் ஆகிய இரண்டு பேரும் தங்களது பணியை மிகச் சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல ரஷீத் கான் பெரிய அளவில் இம்முறை தன்னுடைய பந்துவீச்சு மூலமாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை என்ற குறை இருக்கிறது. எனவே எவ்வாறு தன்னை வெளிப்படுத்தப் போகிறார் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கு. மறுபக்கம் இன்னும் வெளிநாட்டு வீரர்கள் இங்கே காத்திருக்கின்றார்கள். அதே போல உள்ளூர் வீரர்களை பொறுத்தவரையில் சாய் சுதர்ஷன், ராகுல் டெவாட்டியா இன்னும் தன்னை மிகச்சிறப்பான முறையில் செய்து காண்பிக்கவில்லை. இதே போல உள்ளூர் வீரர்களை பொறுத்தவரையில் சாய் சுதர்ஷன் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் கடந்த போட்டியிலே, அதே போல சாய் கிஷோர் ஆகியோர் தொடர்ச்சியாக தங்களை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மூன்று தமிழக வீரர்களை தவிர ஷாருக் கான் இருக்கின்றார். ஷாருக் கான் இன்னும் பிரகாசிக்க ஆரம்பிக்கவில்லை. ஆனால் முகமது சிராஜும் பிரசித் கிருஷ்ணாவும் பந்து வீச்சிலே கிளி கிழிகிறது எதிரணிகளை கிழித்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்க்கும்போது ஒரு கட்டுக்கோப்பான அணியாக தெரிகிறது. இந்த அணியை வீழ்த்தக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட அணியாகத்தான் ராஜஸ்தான் ராயல்ஸை நான் பார்க்கிறேன். சஞ்சு சாம்சனின் தலைமையிலே ரியான் பராக் இப்பொழுது அழுத்தம் இல்லாமல் கடந்த போட்டியை போல துடுப்படுத்தாடலாம்.
ஜெய்ஸ்வால் ஃபார்முக்கு வந்ததை அவரது கடந்த போட்டியில் ஆட இரண்டு சிக்சர்கள் காண்பித்திருந்தன. நிதிஷ் ராணா மிகச்சிறப்பாக கொல்கத்தாவின் கடந்த முறை அடுத்த தலைவராக கருதப்பட்டுக் கொண்ட ஒருவர். அவர் இப்பொழுது ராஜஸ்தானுக்கு மிக பெரும் துடுப்பாட்ட பலமாக இருப்பார். துருவ் ஜூரேல், சிம்ரன் ஹெட்மயா இந்த இரண்டு பேருமே அசத்தலாக ஆடியிருக்கிறார்கள். வனிது ஹசரங்க பந்து வீச்சிலே கலக்கியிருந்தார். இன்னும் துடுப்பாட்டத்தில் தன்னை வெளிப்படுத்தவில்லை. இப்பொழுதுதான் வனிது பந்து வீச வந்தவுடன் எல்லோரும் புஷ்பா பாணியிலே அத்தனை ரசிகர்களும் கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். ராஜஸ்தானின் செல்லத்து பிரியத்துக்குரிய ஒரு செல்லப்பிள்ளையாக மாறிக்கொண்டிருக்கிறார். ஜாஃப்ரா ஆச்சரும் கடந்த போட்டியிலே தான் மீண்டும் தூங்கிய ராட்சதன் விழித்து விட்டேன் என்பதை காண்பித்து விட்டார். நம்ம மகேஷ் தீக்ஷணமும் கூட நல்ல அணி. ஆனால் அவர்களது பந்து வீச்சில் இந்த நாளில் மாற்றங்கள் இருக்கும். ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப என்று கருதப்படுகிறது. துஷார் தேஷ்பாண்டே, சந்தீப் சர்மா இரண்டு பேரோடு இன்னும் ஒரு வேக பந்து வீச்சாளராக இல்லாவிட்டால் மேலதிகமான சுழல் பந்து வீச்சாளராக கொண்டு வரப்போகின்றார்கள் என்ற கேள்வி எழுகிறது. ரஷீத் கானின் பந்து வீச்சு மோசமாக போய்க் கொண்டிருக்கிறதா என்பதுதான் இப்போது பல ரசிகர்களின் ஆதங்கம். இன்று அவர் அதற்கு சரியான பதிலொன்றை வழங்குவார் என்று சொல்லி கருதப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பிக்கிற போட்டி. அந்த போட்டி முடிந்த பிறகு நேரலையில் இன்னும் பல புதிய விடயங்களோடு உங்களை சந்திக்கிறேன்.